நகர பூங்கா வழக்கமான கூட்டமின்றி ஆங்காங்கே சிலர் நடைபயிற்சியில் இருக்க, குழந்தைகள் சறுக்கு மரமேறி இறங்கி விளையாடி கொண்டு இருந்ததை பார்த்து சிவராமன் சார் தன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து கொண்டு சிரித்தபடி அமர்ந்து இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். சிவராமனுக்கு வயது 80 கடந்து 6 மாதமாகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மனைவியை இழந்து மூத்த மகளுடன் சீர்காழியில் வசிக்கிறார். இளைய மகள் சென்னையில் இருக்கிறார். இவர் அங்கும் இங்குமாக இருப்பார். ஆண் வாரிசு இல்லாவிட்டாலும் பெண்கள் இரண்டும் தன்னை கைக்குள் வைத்து காப்பதும் மாப்பிள்ளை இருவரும் நன்கு மரியாதையுடன் இருப்பதையும் இவர் அதனை தம் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு வரமாகவே பார்க்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன சார், நடக்கலையா என கேட்டபடி வந்த ஆசிரியர் முருகேசன் அவர் அருகில் அமர்ந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இருவரும் பூங்காவில் நண்பர்களானவர்கள். இன்னும் ஒரு வருட வேலை இருக்கு முருகேசன் சாருக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் நீங்க நடக்கல என்றார் சிவராமன். இல்லை சார், மனசு சங்கடமா இருக்கு, ஏன் என்று தெரியல என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கே தெரியாம அப்படி என்ன சார் சங்கடம் என்றார் சிவராமன். அது இல்லை சார், பிரச்சனை என்னன்னு தெரியுது, ஆனா மனசு கேட்க மாட்டேங்குது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். பிரச்சனை உங்களுக்கு தெரிஞ்சாலே அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை போங்க என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். பாதி பேரு பிரச்சனையே என்னன்னு தெரியாம இல்லை அலையறாங்க என்று சிலேடையாக பேசினார் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு என்ன சார், மாப்பிள்ளை தங்கமா அமைஞ்சிட்டாங்க என்று மீண்டும் அதற்கு அவர் பதில் கொடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். இங்க ஒரு பையனை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, நாய் படுகிற பாடு என்றார் விரக்தியாக. நான் சொல்றத அவன் கேட்கறதில்ல, என் மனைவிக்கும் மருமகளுக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டுக்குள்ள வந்தாலே ஏதாவது குத்தம் குறைனா எப்படி சார் என புலம்பினார் என்று தான் சொல்ல வேண்டும். நானும் இதெல்லாம் கடந்துதான் சார் வந்தேன். எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான், ஆனால் நமக்கு நடக்கும்போது பூதாகரமாக தோன்றும். இதற்கு பதட்டமே படாதீங்க, அணுகுமுறையை மாற்றினாலே போதுமானது என்று தத்துவம் பேசினார் என்று தான் சொல்ல வேண்டும்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்கள் என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். என் பையன் என் பேச்சை கேட்கறதே இல்லை என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் கேட்கணும்னு எதிர்பார்க்குறீங்க என்று பதிலும் இவர் சொன்னார். சார், நான் அவனின் அப்பா, நல்லது கெட்டது எனக்கு தெரியாதா என்று கேட்டார். சார், அது சரி, ஆனால் அவன் உங்களின் மகன், இரண்டும் ஒன்றுதானே சார் என்று அதற்கும் பதில் வந்தது. உறவு முறைக்கு ஒன்றுதான், நடைமுறைக்கு அவன் உங்க மகன், ஆனால் அவனுக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கு. அதை அவனை வாழ விடாம நீங்களே சில முடிவுகளை எடுத்து அவனிடம் நடக்க சொன்னால் அது சரியாகவே இருந்தாலும் அது அப்பா எடுத்த முடிவு என ஏற்றுக்கொள்ள மறுப்பது தான் மகன்களின் இயல்பு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கு நான் என்ன செய்ய என்றும் சொன்னார். பொறுப்புகளை துறந்து விடுங்கள், தானாக சரியாகிவிடும் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயா, உங்களுக்கு பெண் பிள்ளைகள், அதனால் பிரச்சனை தெரியல. ஆண் பிள்ளைங்க நம்ம வீட்டில் அலட்சியமாக நடந்துக்கிறத பார்த்தா தாங்க முடியலை என்று சொன்னார். ஆணோ பெண்ணோ அவர்கள் வாழ்க்கை, அவர்கள் வாழ நல்லது கெட்டது எது என சொல்லி துணை நிற்க வேண்டுமே ஒழிய ஒருபோதும் முடிவுகளை திணிக்கக்கூடாது என சொல்லி முடித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போது சிறுவர்கள் சண்டையிட்டு கொண்டு இருக்க, என்ன பசங்களா, என்ன தகராறு என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். தாத்தா, இவன் நான் சொல்றதையே கேட்க மாட்டேங்கிறான், அதான் என்று ஒரு சிறுவன் சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களில் கேப்டன் யாரு என்றார். அப்படியெல்லாம் யாரும் இல்லை தாத்தா என்று சிறுவர்களிடமிருந்து பதிலும் வந்தது. அதை முதலில் முடிவு செய்யுங்கள், பின்பு அவன் சொல்படி கேளுங்கள், பின்பு விளையாடுங்கள் என்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு அமைதியாக விளையாடி மகிழ்ந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஐயா, இப்போ சொன்னீங்களே பசங்களுக்கு, இதே தானே வீட்டில் சொல்கிறோம், வீட்டில் நாம் தானே கேப்டன் என்று மடக்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம், ஆனால் இது விளையாட்டு, ஒத்த வயது பிள்ளைகளுக்கு என்று அவரும் அதற்கு பதிலும் சொன்னார். அது வாழ்க்கை, வயது வந்த பிள்ளைகளுடன் நீங்கள் ஓய்வு பெற்ற கேப்டன் மாதிரி என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். முடிவா என்னதான் சொல்றீங்க? எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியா இருக்க சொல்றீங்க அதானே என்று அவரும் சொன்னார்.
பார்வையாளனாக மட்டும் இரு என்று சொல்கின்றேன். தானாகவே சரியாகிவிடும் என்று கூறி முடித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். முருகேசன் முகத்திலும் மனத்திலும் வெளிச்சம் வந்தது. மாலை நேரம் மயங்கி பூங்காவில் இருள் சூழ்ந்தது என்றால் என்றான்.